வணக்கம் எல்லோருக்கும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பதிவு. எப்போவுமே சந்தோஷமாக இருக்கிறது எப்படி அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ரொம்ப ரொம்ப யோசிக்கக்கூடாது, சிந்திக்கக்கூடாது, ஆராய்ஞ்சு அதை குற்றம் குறைகளை காணக்கூடாது. அது ஒன்று. யாருக்கிட்டையுமே நான் தான் அப்படின்ற ஒரு பெரிய மெத்தனை போக்கு இருக்கக்கூடாது. எல்லாராலையும் முடியும் அப்படின்ற ஒரு சிந்திய சிந்தனை இருக்கணும். எல்லாருக்கிட்டையும் அது அன்பு இருக்கும், பாசம் இருக்கும்னு நம்புறது. நாம தான் உயர்ந்தவன் அப்படின்னு நினைக்காம இருக்கிறது. அவனுக்கும் வலிக்கும் அப்படின்னு நினைக்கிறது. அவனுக்கும் ஒரு கஷ்டம் இருக்கும்னு நினைக்கிறது. அவனுக்குன்னு ஒரு பொறுப்பு உணர்வு இருக்கணும், அவனும் நல்லவன் அப்படின்னு நம்ம நினைக்கிறது. இதெல்லாம் நம்ம ஈஸியாக எடுத்துக்கிட்டோம்னா வாழ்க்கை வந்து எப்போவுமே ரசனையாக இருக்கும். எந்த ஒரு இயற்கை பார்த்தா அவனுக்கு ரசிக்க தோணுதோ அதே போல் இயல்பான மனிதர்களை பார்க்கும்போது உனக்கு ரசிக்க தோணணும். யாரை யாரையும் வந்து வீம்புக்கோ வம்புக்கோ தேவையில்லாத ஒரு ஆளை வந்து ஒரு தவறான ஒரு பார்வையை பார்க்கக்கூடாது. அவங்கள திட்டவும் கூடாது. அவங்கள வந்து மறைமுகம் வேறு இடத்த தப்பாகவும் பேசக்கூடாது. இப்படிலாம் இருக்குது இந்த உலகத்தில். இப்படிலாம் நம்ம இருந்தோம்னா வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒருத்தன் அழகாக இருக்கான்னா அழகாக இருக்குன்னு சொல்லிடணும். ஒரு ஒருத்தன் அறிவாக இருக்கான்னா அவன் அறிவாக இருக்கான்னு டேரெக்டாக சொல்லிடணும். ஏன்னா நமக்கு கம்மினா அதை ஒத்துக்குன்ற மனப்பக்குவம் இருக்கணும். இப்படிலாம் இருந்துச்சுன்னா எந்த இடத்துலையுமே போட்டி பொறாமை வராது. போட்டி போட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம்? போட்டி போட்டு அடுத்த நம்ம வீழ்த்தி நம்ம என்ன பண்ண போகிறோம்? எவ்வளோ காலம் நம்ம வாழ போகிறோம்? எல்லாரையும் அரவணைச்சு போகின்ற அன்பான ஒரு வார்த்தைகள் இல்லாத ஒரு உலகம் என்ன உலகம் இது? ம் சிரிப்போடும் மன மகிழ்ச்சியோடும் நிம்மதியோடும் வாழுகின்ற மனிதர்கள் நிறைந்திருந்தாலே போதுமானது. இந்த உலகம் வந்து ஒரு சொர்க்கமாக தெரியும். வறுமையில் வாழ்ந்தாலும் நிம்மதியாக வாழணும்னு சொல்கிறாங்க இல்லையா? அது மாதிரி எல்லார்கிட்டையும் எந்த இடத்துலையுமே வந்து விட்டு கொடுத்து போகின்ற ஒரு மனப்பான்மை இந்த உலகத்தில் யாருக்குமே இருக்க மாட்டேங்குது. அதெல்லாம் இருக்கணும்னு சொல்ல வரேன். அதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த உலகம் ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். அப்படி சூப்பராக இருக்கின்ற உலகத்தில் நாம் தான் கஷ்டப்படுத்திகிட்டு இருக்கோம். அப்படி கஷ்டப்படுத்தாமல் எல்லாத்தையும் அரவணைச்சி அன்போடு பாசத்தோடு நம்ம போனோம்னா இந்த வாழ்க்கையே நமக்கு நமக்கு பிடிச்ச ஒரு வேறு ஒரு பொக்கிஷமாக இருக்கும், ஒரு கிஃப்டடாக இருக்கும். அது நிறைய பேருக்கு அது உணர்றதே இல்லை. நான் பெரியவன், எனக்கிட்ட எல்லாமே இருக்குது, அவனுக்கு இல்லை, எனக்கு இருக்குது, அவனுக்கு இல்லை, நான் தான் அப்படின்ற ஒரு ஒரு மாயையில் வாழ்ந்து இந்த உலகத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோம்? எல்லாம் ஒரு நாளைக்கு அழியக்கூடியது தான். எதுவுமே நிரந்தரம் இல்லை. இந்த வானம் இந்த மண்ணும் தவிர யாரும் இங்கே இருக்க போகிறாங்க அப்படிலாம் எதுவுமே இல்லை. அதனால் எல்லாரு கூடயும் மனம் மகிழ்ச்சியோடு ஒத்த அன்போடு உணர்வோடும் உயிர்ப்போடும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கடக்கிறது தான் இந்த மனிதனுடைய வாழ்க்கை. அப்படி வாழ்ந்து பாருங்கள். எல்லா நாளும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான ஒரு நாளாகும், ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாகும் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுதான் வாழ்க்கையை நான் நினைக்கிறேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இதை திரும்ப கேட்டு பாருங்கள். பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில் நம்ம பயணப்பட்டோம்னா வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாக இருக்கலாம். வாங்க, சந்தோஷமாக இருக்கலாம். நன்றி. பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.